அரசை இலங்கை அரசை நட்பு நாடு என்று சொல்லும் நட்பு நாடு என்று சொல்லும் இந்திய அரசை கண்டிக்கிறோம் முற்றுகை போராட்டம் முற்றுகை போராட்டம் கொலைகார இலங்கை அரசின் அராஜகத்தை கண்டித்து நிறுவனமான தம்ரோ பர்னிச்சர் மீது எதிரான முற்றுகை போராட்டம் முற்றுகை போராட்டம் முடக்கிடுவோம் முடக்கிடுவோம் அப்பாவி மீனவர்களை படுகொலை செய்யும் இலங்கை அரசின் பொருளாதாரத்தை தமிழர்களை கொலை செய்யும் இலங்கை நாட்டின் நிறுவனங்கள் தமிழகத்தில் இருப்பதா இழுத்து மூடுவோம் இழுத்து மூடுவோம் தமிழ்நாட்டில் இயங்கி வரும் தமிழர் விரோத இலங்கை ಸರ್ವಜಾತ್ಯನೀತಿ ಮಂಡಳಿಯ ಸರ್ವಜಾತ್ಯನೀತಿ ಮಂಡಳಿಯ ಸರ್ವಜಾತ್ಯನೀತಿ ಮಂಡಳಿಯ ಸರ್ವಜಾತ್ಯನೀತಿ ಮಂಡಳಿಯ